வணக்கம். அதிகாரம் 29 கள்ளாமை. குறள் எண் 287. களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். களவென்னும் அப்படின்னா களவுன்னா திருட்டு, திருட்டு எனப்படக்கூடிய, காரறிவாண்மை அப்படின்னா கார்னா இருள், அறிவாண்மை அப்படின்னா அறிவுடையவராக இருத்தல், அதாவது இந்த இருண்ட அறிவினை உடையவராக இருத்தல், அதாவது தவறான வழியில் சிந்தித்து அதன்படி நடத்தல் அப்படின்ற மாதிரியான அர்த்தம் இதற்கு வரும். அப்போது களவென்னும் காரறிவாண்மை, இந்த மாதிரியான திருட்டுத்தனமாக இந்த மாதிரி செயல்படக்கூடிய புத்தி யாருக்கு இருக்காது அப்படின்றது தான் அடுத்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? அளவென்னும் ஆற்றல், அதாவது சிக்கனமாக வாழக்கூடிய, தனது வாழ்க்கையில் தனக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தில் தனது வாழ்க்கையை குடும்பத்தை நடத்தி சிக்கனமாக வாழ்வு வாழக்கூடிய ஆற்றல் அப்படின்னா தன்மை, புரிந்தார்கண் இல் அப்படின்னா அப்படிப்பட்ட தன்மை உடையவரிடம் இருக்காது அப்படின்றாங்க. எது இருக்காது? அந்த திருட்டு எனக்கூடிய இருண்ட அறிவு என்றும் குணமானது அவரிடம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, கிறிஸ்பா அந்த குறள்ல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சிக்கனமாக யார் ஒருவர் தனது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அவருக்கு திருட்டு எனக்கூடிய அந்த இருண்ட அறிவினை உடையவராக இருக்கக்கூடிய அந்த குணமானது இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க சிக்கனமாக வாழ்கிறாங்க, அவங்க ஆசைப்பட மாட்டேங்கிறாங்க. அதனால் பிறர் பொருளின் மீது கண்டிப்பாக அவங்க ஆசைப்பட மாட்டாங்கன்றதை தான் திருவள்ளுவர் அவங்க அழகாக அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: திருட்டு எனும் இருண்ட அறிவினை உடையவராயிருத்தல் என்கிற குணம் சிக்கனமாக வாழும் தன்மையுடையவரிடம் இருக்காது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.